ஓம் சாந்தி. இறைவனின் மகாவாக்கியம் இருபத்தி எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று காலை முரளி, பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, சதா பாத்திரமறிந்து தானம் செய்ய வேண்டும். நேரத்தை வீணாக்கக் கூடாது. கேட்கும் நேரத்தில் அவர்களது மனதின் ஓட்டம் எங்கு செல்கிறது என்று ஒருவரின் நாடியை பாருங்கள். கேள்வி: தூய்மையான உலகம் செல்வதற்காக குழந்தைகளாகிய நீங்கள் மிக உயர்ந்த பத்தியம் கடைபிடிக்கிறீர்கள். உங்களது பத்தியம் என்ன? பதில்: இல்லறத்தில் இருந்து கொண்டு தாமரை மலர் போன்று இருப்பதுதான் அனைத்தையும் விட மிக உயர்ந்த பத்தியமாகும். எல்லையற்ற முழு பழைய உலகை தியாகம் செய்வதுதான் நமது தியாகமாகும். ஒரு கண்ணில் இனிய வீடு, மற்றொரு கண்ணில் இனிய ராஜ்யம். இந்த பழைய உலகை பார்த்தும் பார்க்காமல் இருக்க வேண்டும். இது மிகப்பெரிய பத்தியமாகும். இந்த பத்தியத்தின் மூலம் தூய்மையான உலகத்திற்கு சென்று விடுவீர்கள். தாரணைக்கான முக்கிய சாரம். ஒன்று, வானப்பிரஸ்த நிலையிலிருக்கும் நாம் இனிய வீடு மற்றும் இனிய ராஜ்யம் இரண்டையும் நினைக்க வேண்டும். மற்ற அனைத்தையும் புத்தியினால் மறந்துவிட வேண்டும். முழு நஷ்டமோக ஆக வேண்டும். இரண்டு, புத்தியினால் எல்லையற்ற தியாகம் செய்து ஆன்மீக யாத்திரை செய்ய வேண்டும். ஸ்ரீமத் படி தூய்மையாகி பாரதத்திற்கு உண்மையான சேவை செய்ய வேண்டும். வரதானம்: சிரேஷ்ட கர்மம் என்ற கிளையை பிடித்துக் கொண்டிருப்பதற்கு பதிலாக பறக்கும் பறவை போன்றிருக்கும் ஹீரோ பாட்டாரி ஆகுக. சங்கமயுகத்தில் செய்யும் சிரேஷ்ட கர்மம் என்பது கூட வைரம் போன்ற கிளையாகும். சங்கமயுகத்தின் எவ்வளவுதான் சிரேஷ்ட கர்மமாக இருந்தாலும் அந்த கர்மத்தின் பந்தனத்தில் வசமாவது மற்றும் எல்லைக்குட்பட்ட எதிர்பார்ப்பில் வருவதெனில் அது தங்க சங்கிலி போன்றதாகும். இவ்வாறு தங்க சங்கிலி அல்லது வைரம் போன்ற கிளையின் பிடியில் வசமாக வேண்டாம். ஏனெனில் பந்தனம் எதுவாக இருந்தாலும் பந்தனமே. எனவே அனைத்து பந்தனங்கள் என்ற எல்லைகளை கடந்து ஹீரோ பாட்தாரி ஆகுங்கள் என்ற நினைவை பாப்தாதா அனைத்து பறவைகள் போன்ற குழந்தைகளுக்கும் நினைவூட்டுகின்றார்கள். ஸ்லோகன்: உள்மனதின் நிலையை பார்க்கும் கண்ணாடி முகமாகும். எனவே முகமானது குழப்பமாக இல்லாமல் குஷியாக இருக்க வேண்டும். உள்மனதின் நிலையை பார்க்கும் கண்ணாடி முகமாகும். எனவே முகமானது குழப்பமாக இல்லாமல் குஷியாக இருக்க வேண்டும். ஓம் சாந்தி.